Hello guys, welcome back to AR_TNPSC_ACADEMY. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். ஸோ அதுதான் degrees of comparison. So TNUSRB PCR இருக்கட்டும், எஸ்ஏஆர்ஸ் இருக்கட்டும், கம்பல்சரி எஸ்ஐ எக்ஸாமில் கம்பல்சரி இதுலேருந்து ஒரு கொஸ்டின் வரும். ஸோ அப்படி ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் தான் degrees of comparison. So degrees of comparison பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு பார்ட்டில் பார்த்துருவோம். ஸோ இது first part. So degrees of comparison என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதிலே வந்துருச்சுங்களா கம்பேரிசன். ஸோ அதாவது ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் கூட கம்பேர் பண்ணுறது தானே அது கம்பேரிசன் சொல்லுவாங்க. ஸோ அது வந்து த்ரீ டைப்பில் இருக்குது. ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா positive degree, comparative degree, superlative degree. So positive டிகிரினா அந்த பேர்லேயே இருக்குது. ஸோ பாசிட்டிவ், ஸோ அதாவது யாரையுமே நான் கம்பேர் தான் பண்ணுறோம். ஆனால் கம்பேர்னாலே என்னது, ஒரு ரெண்டு விஷயத்தை, ஸோ ஒருத்தரை இன்னொருத்தர் கூட கம்பேர் பண்ணுறது தான் கம்பேர்னுவாங்க. ஸோ அதே நம்ம பாசிட்டிவாக கம்பேர் பண்ணுறோம். ஸோ இவங்களுக்கும் பாதகம் இல்லாமல் இவங்களுக்கும் பாதகம் இல்லாமல் ரெண்டு பேரையும் ஈக்குவலாக. ஸோ அதில் இருக்கு பாருங்கள், பாசிட்டிவ் டிகிரின்னும் போது ரெண்டு பேருமே மனசு கஷ்டப்படாமல் பாசிட்டிவாகவே, நெகட்டிவ் சொல்லாமல் பாசிட்டிவாகவே கம்பேர் பண்ணுறது தான் positive degree. So compare two things with equal strength. So அதாவது compare two things with equal strength. So யாரையுமே கஷ்டப்படுத்தாமல் பாசிட்டிவாகவே சொல்கிறது தான் அது பாசிட்டிவ் டிகிரி. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கம்பேரிட்டிவ் டிகிரி. கம்பேரிட்டிவ் டிகிரினா அது பேர்லேயே இருக்குது, கம்பேர் பண்ணுறது. ஸோ பக்கத்து வீட்டு பையன் எப்படி இருக்கான், நீ ஏன் இப்படி இருக்க, அவன் எப்படி நல்லா வேலைக்கு போகிறான், நீ வேலைக்கு போகலன்னு சொல்லி நம்ம வீட்டில் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் கம்பேர் பண்ணுறது. ஸோ கம்பேரிட்டிவ் டிகிரினாலே என்னது, compare two things or persons with unequal. So இதுதான் மோஸ்ட் ஆஃப் the வீட்டில் பண்ணுறது. ஸோ அவன் எப்படி நல்லா படிக்கிறான், நீ படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணுவாங்க எப்பயுமே. ஸோ அதுதான் comparative degree. Compare two things or persons with unequal strength. So அது கம்பேரிட்டிவ் டிகிரி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பர்லேட்டிவ் டிகிரி. ஸோ அது பேரில் இருக்குல்ல சூப்பர்ன்ட்டு, அப்போ இருக்கிறதுல இவங்க தான் சூப்பர். ஸோ அதாவது compare one thing to many. அதாவது இந்த மொத்த கிளாஸ்லையுமே இந்த பையன் தான் நல்லா படிக்கிறான், இந்த மொத்த கிளாஸ்லையுமே இவன் ஒருத்தன் தான் ஒஸ்ட்டான பையன் அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணுவாங்கல்ல. ஸோ அதாவது ஒரு விஷயத்த எல்லாரு கூடயும் கம்பேர் பண்ணுறது தானே சொல்லுவாங்க superlative degree. So degrees of comparison பொறுத்த வரைக்கும் ஸோ த்ரீ டைப்ஸ். ஒன்று positive degree, comparative degree, superlative degree. நமக்கு கொஷின் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பாசிட்டிவ் டிகிரியாக கொடுத்துட்டு அதை கம்பேரிட்டிவ் மாற்ற சொல்லுவாங்க, இல்லை கம்பேரிட்டிவ் கொடுத்துட்டு அதை பாசிட்டிவாக மாற்றுங்க அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லையா சூப்பர்லேட்டிவ் கொடுத்துட்டு அதை பாசிட்டிவாக கம்பேரிட்டிவ் அப்படி ஏதாவது மாற்றுங்க அப்படின்னு தான் சொல்லி நமக்கு கொஷின் வரும். ஸோ இந்த ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸ் இருக்குல்ல, அதே டைப் தான் இதுவும். மேக்ஸிமம் ரெண்டுமே சிமிலராக தான் வரும், ஒரு சில இடத்துல மட்டும் சேஞ்சஸ் வரும். நீங்கள் active voice passive voice already பார்த்துருந்தீங்க அப்படின்னா இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்ப்போம். ஸோ டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசனை பொறுத்த வரைக்கும் ஸோ இதில் நமக்கு எது மேஜர் ரோல் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அட்ஜெக்டிவ் தான். அட்ஜெக்டிவ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவுனை உயர்த்தி காட்டுவது. ஸோ நவுன் இருக்குல்ல, பெயர்ச்சொல், பெயர்ச்சொல்லை உயர்த்தி காட்டுவது என்னது அட்ஜெக்டிவ். ஸோ நமக்கு டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் பொறுத்த வரைக்கும் மேஜர் ரோல் ப்ளே பண்ணக்கூடியது அட்ஜெக்டிவ் தான். ஸோ அது பாசிட்டிவ்ல ஒரு மாதிரி வரும், கம்பேரிட்டிவ்ல ஒரு மாதிரி வரும், சூப்பர்லேட்டிவ்ல ஒரு மாதிரி வரும். ஸோ அது எப்படின்னு பார்ப்போம். பாசிட்டிவ் டிகிரியை பொறுத்த வரைக்கும் அட்ஜெக்டிவ் என்னவோ அதை அப்படியே எழுதினா போதும். ஸோ எந்த சேஞ்சஸும் பண்ண தேவையில்ல அட்ஜெக்டிவ்ல. ஸோ இப்போ ஸ்ட்ராங், டால், ஹாப்பிலாம் இருக்கு இல்லைங்களா, இதுதான் அட்ஜெக்டிவ். அட்ஜெக்டிவ்ல எந்த ஒரு சேஞ்சஸுமே பண்ணாமல் அப்படியே போட்டுக்கலாம் பாசிட்டிவ் டிகிரியில். ஆனால் கம்பேரிட்டிவ் டிகிரியை பொறுத்த வரைக்கும் அந்த அட்ஜெக்டிவோட ஃபைனலில் எண்டில் வந்து இஆர் சேர்க்கணும்.
ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே ஸ்ட்ராங்னு இருக்குல்ல பாசிட்டிவில், அதே கம்பேரிட்டிவ் வரும்போது ஸ்ட்ராங்கர் இஆர் ஆட் ஆயிருக்கா. சூப்பர்லேட்டிவில் அதே ஃபைனலில் இஆருக்கு பதில் இஎஸ்டி சேர்ப்போம். So strongest. So அவ்வளோதான். இப்போ ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது பாசிட்டிவாக கம்பேரிட்டிவாக சூப்பர்லேட்டிவான்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அட்ஜெக்டிவ் பாருங்கள். அட்ஜெக்டிவில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை, அப்படியே இருக்குது அப்படின்னா பாசிட்டிவ். அதுவே ஃபைனலில் இஆர் சேர்ந்துருக்கு அப்படின்னா அது கம்பேரிட்டிவ், இஎஸ்டி சேர்ந்துருக்குன்னா சூப்பர்லேட்டிவ். ஸோ மேக்ஸிமம் நமக்கு கொஷின்ஸில் கேட்கக்கூடிய ஒரு சில அட்ஜெக்டிவ் மட்டும் இதில் கொடுத்துருக்கேன். Strong, stronger, strongest, tall, taller, tallest, happy, happier, happiest, angry, angrier, angriest, big, bigger, biggest, hot, hotter, hottest. இதில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இப்போ மேலே சொன்ன எல்லாத்துலேயுமே ஃபைனலில் இஆர் ஆட் ஆயிருக்கு, இஎஸ்டி ஆட் ஆயிருக்கு, ரைட்டுங்களா? ஆனால் இந்த கடைசியாக இருக்கக்கூடிய ரெண்டு இதில் மட்டும் இஆர் ஆட் ஆயிருக்கு, இஎஸ்டி ஆட் ஆயிருக்கு. ஆனால் கூடவே அந்த ஜி மட்டும் என்ன வந்திருக்கு, டபுள் டைம்ஸ் வந்திருக்கு. கடைசியாக இருக்கக்கூடிய இந்த சென்டர், கடைசியாக இருக்கக்கூடிய இந்த ஜிஆர் இருக்கட்டும் டிஆர் இருக்கட்டும் டபுள் டைம் வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து ஒரு ரூல் சொல்லுவாங்க. வவ்வல்ஸ் ரெண்டு கான்சோனன்ஸுக்கு இடையில் வந்து அந்த வார்த்தை மூன்று எழுத்து வார்த்தையாக இருந்தால் இறுதியில் உள்ள எழுத்தை இரண்டு முறை எழுத வேண்டும். அதாவது நீங்கள் கொடுக்குற வார்த்தை வந்து மூணு எழுத்து வார்த்தையாக இருக்கணும். இந்த மூணு எழுத்து வார்த்தையில் நடுவில் வந்து வவ்வல்ஸ் வந்துருக்கணும். ஸோ ஏஇஐஓயு இருக்குல்ல, ஏஇஐஓயு, இந்த வவ்வல்ஸில் ஏதாவது ஒரு வார்த்தை நடுவில் வந்துருக்கணும். ஸோ வவ்வல்ஸ் வந்துருக்கணும். மீதி இருக்கக்கூடிய ஃப்ரண்ட் அண்ட் லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய வார்த்தை வந்து கான்சோனண்ட்டாக இருக்கணும். இப்போ ஹார்ட்டுன்னு இருக்குல்ல, இதில் ஃப்ரண்ட்டில் இருக்க வார்த்தையும் லாஸ்ட்டில் இருக்க வார்த்தையும் கான்சோனன்ட், நடுவில் இருக்க வார்த்தை வவல். இப்படி இருந்தது அப்படின்னா கடைசியாக இருக்கக்கூடிய அந்த கான்சோனண்ட்டை வந்து டபுள் டைம் எழுதணும். ஹாட்டர், ஹாட்டஸ்ட் அப்படி சொல்லி எழுதணும், கம்பேரிட்டிவ்லையும் சூப்பர்லேட்டிவ்லையும். புரியுதுங்களா? ஸோ இதுதான் அந்த ரூல். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், இந்த அட்ஜெக்டிவ் இருக்குல்ல, அட்ஜெக்டிவ் வந்து சிலபல் வைஸ் பிரிக்கணும். ஸோ இந்த கொடுத்துருக்க அட்ஜெக்டிவ் வந்து ரெண்டு சிலபல் அல்லது ரெண்டு சிலபலுக்கும் குள்ளே இருந்தது அப்படின்னா நம்ம மேலே பார்த்த மாதிரி இஆர் இஎஸ்டி சேர்க்கணும், சூப்பர்லேட்டிவ்லையும் கம்பேரிட்டிவ்லையும். புரியுதுங்களா? கொடுத்துருக்க வேர்டு வந்து ரெண்டு சிலபல் இல்லை ரெண்டு சிலபலுக்குள்ளே இருக்கணும். இப்போ டால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சிலபல் தான். ஹாப்பின்னு பார்த்தீங்கன்னா ஹாப்பி, ரெண்டு சிலபல் வரும். ஸோ இது வந்து ரெண்டு சிலபல், இது வந்து ஒரு சிலபல். ஸோ அதான் நம்ம கொடுத்துருக்க வார்த்தை ரெண்டு சிலபல் அல்லது ரெண்டுக்கும் குள்ளே இருந்தது அப்படின்னா நம்ம எப்படி சொன்ன மாதிரி கம்பேரிட்டிவ்ல இஆரும் சூப்பர்லேட்டிவ்ல இஎஸ்டி சேர்க்கணும். அதுவே ரெண்டு சிலபலை தாண்டுது அப்படின்னா, ஸோ இங்கே கீழே பாருங்கள், பியூட்டிஃபுல் இருக்குல்ல, பியூட்டிஃபுல்லை பார்த்தீங்க அப்படின்னா பியூ டி ஃபுல் மூணு சிலபல் வருதா? எக்ஸ்பென்சிவ் பாருங்கள், எக்ஸ் பென் சிவ் மூணு சிலபல் வருதுங்களா? இந்த மாதிரி ரெண்டு சிலபலுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னாலே கம்பேரிட்டிவாக இருந்தால் மோர் சேர்க்கணும், சூப்பர்லேட்டிவாக இருந்தால் மோஸ்ட் சேர்க்கணும். அதே தான் அங்கே வரக்கூடிய இஆர் இஎஸ்டி தான். ஸோ இங்கே அதுக்கு பதில் என்னது? மோர் மோஸ்ட்னு சேர்ப்போம். ஸோ இப்போ பாசிட்டிவில் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை, பாசிட்டிவ் டிகிரியில் அப்படியே தான் போடணும் எப்பயுமே. ஸோ பியூட்டிஃபுல் பாசிட்டிவ் டிகிரியில் பியூட்டிஃபுல் வரும், கம்பேரிட்டிவ் டிகிரியில் மோர் பியூட்டிஃபுல், சூப்பர்லேட்டிவ் டிகிரியில் மோஸ்ட் பியூட்டிஃபுல். இப்போ எக்ஸ்பென்சிவ் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் டிகிரியில் எக்ஸ்பென்சிவ், அதுவே கம்பேரிட்டிவ் டிகிரி வருது அப்படின்னா மோர் எக்ஸ்பென்சிவ், சூப்பர்லேட்டிவில் மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ். அதுதான் கீழே கொடுத்துருப்பேன். ஸோ 2 சிலபல் அல்லது அதற்கும் குறைவாக வந்தால் இஆர் அண்ட் இஎஸ்டி சேர்த்து எழுத வேண்டும். ஸோ அதான் இது வந்து கம்பேரிட்டிவ்ல இஆர், சூப்பர்லேட்டிவ்ல இஎஸ்டி. ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா டால் ஒரு சிலபலாக, ஆங்கிரி வந்து 2 சிலபல், ஹாப்பியும் 2 சிலபல். அதுவே பாருங்கள், 2 சிலபலுக்கு மேலே வந்தால் மோர் அண்ட் மோஸ்ட் சேர்த்து எழுத வேண்டும். ஸோ கம்பேரிட்டிவ் சூப்பர்லேட்டிவ்ல மோஸ்ட் சேர்த்து எழுத வேண்டும். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல் 3 சிலபல், எக்ஸ்பென்சிவ் 3 சிலபல். ஸோ இதிலே ஒரு இது இருக்கும் இல்லைங்களா, எக்ஸப்ஷனல் கேசஸ் கொஞ்சம். ஸோ அதுதான் இந்த 3 கொடுத்துருக்காங்க கீழே. ஸோ மேக்ஸிமம் கொடுக்கக்கூடிய எக்ஸப்ஷன்ஸ் இதுதான். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் வேர்டே மொத்தமாக சேஞ்ச் ஆகும். ஸோ இப்போ நம்ம இதிலே இருக்கும்ல சிங்குலர் ப்ளூரல்லே ஒரு சில வேர்டு, இப்போ மவுஸ் வந்து சிங்குலரில் மவுஸ்னு வரும், ப்ளூரலில் மைஸ்னு வருதுல்ல, அப்படியே டோட்டலாக வேர்டே சேஞ்ச் ஆகுதுல்ல, அந்த மாதிரி தான். ஸோ இப்போ குட்டுன்னு வந்திருக்கு. ஸோ குட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலபல் தான், அதுக்காக நம்ம குட்டர் குட்டஸ்ட்னு சொல்லி போடக்கூடாது. ஸோ இதை மட்டும் கொஞ்சம் மொத்தமாகவே மாறும். இதுதான் எக்ஸப்ஷனல் கேஸ் 3. ஸோ பாசிட்டிவில் குட்டுன்னு வரும், கம்பேரிட்டிவில் பெட்டர்னு வரும், சூப்பர்லேட்டிவில் பெஸ்ட்டுன்னு வரும். ஸோ இதுவுமே ஓரளவுக்கு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இஆர் வருது இல்லை, இங்கே எஸ்டி மோர் மோஸ்ட் அந்த கான்செப்டில் தானே வருது. ஸோ அதை வச்சுமே நீங்கள் மேக்ஸிமம் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதனால் பாசிட்டிவில் குட்டு, கம்பேரிட்டிவில் பெட்டர், சூப்பர்லேட்டிவில் பெஸ்ட்டு. பாசிட்டிவில் பேட், கம்பேரிட்டிவில் வர்ஸ், சூப்பர்லேட்டிவில் ஒஸ்ட். பாசிட்டிவில் லிட்டில், கம்பேரிட்டிவில் லெஸ், சூப்பர்லேட்டிவில் லீஸ்ட். மேக்ஸிமம் சூப்பர்லேட்டிவ் எல்லாமே என்னது, நம்ம சொன்ன மாதிரி இந்த இஎஸ்டி எஸ்டி, ஸோ அந்த கான்செப்டில் தான் முடியுது. ஸோ அதை பார்த்து நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ பாசிட்டிவ் சொல்ல வேணாம், அப்படியே கண்டுபிடிச்சிடலாம். கம்பேரிட்டிவ் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ ஓகே, ஸோ இதுதான் மேக்ஸிமம் டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் பொறுத்த வரைக்கும் ஒரு இன்ட்ரோ இதுதான். ஸோ இப்படி தான் இருக்கும். பாசிட்டிவ் டிகிரி, கம்பேரிட்டிவ் டிகிரி 3, சூப்பர்லேட்டிவ் டிகிரி சொல்லி 3 டிகிரி இருக்கும். ஸோ இதில் மேஜர் ரோல் பண்ணக்கூடியது அப்ஜெக்டிவ் தான். ஸோ அப்ஜெக்டிவ் தான் நம்ம கான்செப்டே இருக்குது. ஸோ பாசிட்டிவில் அப்படியே வந்துடும், கம்பேரிட்டிவ்ல மட்டும் இஆர் வரும், சூப்பர்லேட்டிவ்ல இஎஸ்டி சேர்ந்து வரும். அதுவே 2 சிலபிளுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா மோர் மோஸ்ட் சேர்ந்து வரும். மேக்ஸிமம் இந்த எக்ஸப்ஷனல் மூணே மூணு தான் கேட்பாங்க, குட்டு பேடு லிட்டில். ஸோ அந்த 3 எக்ஸப்ஷனல் மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ ஸ்ட்ரக்சர்னால் ஒன்றும் கிடையாது, இது வந்து பாசிட்டிவ் டிகிரியா, கம்பேரிட்டிவ் டிகிரியா, சூப்பர்லேட்டிவ் டிகிரியா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு யூஸ் ஆகக்கூடியதான் ஸ்ட்ரக்சர். ஸோ பாசிட்டிவ் டிகிரியை பொறுத்த வரைக்கும் 2 வரும். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ் ப்ளஸ் அட்ஜெக்டிவ் ப்ளஸ் ஆஸாக வரும். ஸோ அதாவது பாசிட்டிவ் டிகிரினாலே நமக்கு தெரியும் அட்ஜெக்டிவ் எந்த ஒரு சேஞ்சஸுமே இருக்காது, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஃப்ரண்ட்டில் ஆஸ் வந்திருக்கும், லாஸ்ட்லேயும் ஆஸ் வந்திருக்கும். அதுவே ஃப்ரண்ட்டில் சோவும் வந்திருக்கும், லாஸ்ட்டில் ஆஸ் வந்திருக்கும். இந்த ரெண்டு கான்செப்ட் தான். பாசிட்டிவ் டிகிரியை பொறுத்த வரைக்கும் as adjective as, so adjective as, இது ரெண்டு வரும். இதில் எந்த இடத்துல ஆஸ் வரணும், எந்த இடத்துல சோ வரணுன்றதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், Ram is as tall as Sita. Ram is as tall as Sita. இங்கே ஆஸ் டால்ன்றது தான் அட்ஜெக்டிவ், ஆஸ் வந்திருக்கா? ஸோ ஆஸ் அட்ஜெக்டிவ் ஆஸ் வந்திருக்கு. அப்போ இது என்னது? பாசிட்டிவ் டிகிரி கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இதில் ஏன் ஆஸ் அட்ஜெக்டிவ் ஆஸ் வந்திருக்கு அப்படின்னா, நாட் வரவில்லை என்றால், அதாவது not means negative. So not இல்லைனா நெகட்டிவ். நமக்கு மேக்ஸிமம் இங்கே நாட் தான் கொடுப்பாங்க நெகட்டிவ் ஃபார்முக்கு. கொஸ்டின் டேக்கில் யூஸ் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான். ஸோ not வரவில்லை என்றால் ஆஸ் அட்ஜெக்டிவ் ஆஸ் போட வேண்டும். ஸோ அதாங்க ஆஸ் ப்ளஸ் டாலஸ்ன்னு போட்டிருக்கோம். அதுவே நாட் அல்லது நெகட்டிவ் வருது. ஸோ நாட்டு எல்லாம் நெகட்டிவ்ல வருது. மேக்ஸிமம் நமக்கு நாட்டு தான் வரும். அதை தவிர்த்து நோ அதர்னு ஒன்று வரும், நான் அதை அப்புறம் சொல்கிறேன். ஸோ not வந்தால் ஸோ அட்ஜெக்டிவ் ஆஸ் போட வேண்டும். ஸோ டாலஸ் கீழே இருக்கல ஸோ அட்ஜெக்டிவ் ஆஸ் பார்த்தீங்கன்னா Sita is not so tall as Ram. இங்கே வந்து நாட் வந்திருக்குன்றதுனால நமக்கு என்ன போட்டிருக்கோம், ஆஸ்க்கு பதில் ஸோ போட்டிருக்கோம். புரியுதுங்களா? ஸோ பாசிட்டிவ் டிகிரியை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு தான் வரும். ஆஸ் அட்ஜெக்டிவ் ஆஸ் இல்லைனா ஸோ அட்ஜெக்டிவ் ஆஸ். Not வரல, நெகட்டிவ் ஃபார்மில் இல்லை அப்படின்னா ஆஸ் அட்ஜெக்டிவ் ஆஸ் போட்டுருங்க. அதுவே நாட் வந்திருக்கு, ஸோ சென்டென்ஸ் வந்து நெகட்டிவ்ல இருக்குது அப்படின்னா ஸோ அட்ஜெக்டிவ் ஆஸ் போட்டுருங்க. ஸோ அவ்வளோதான் பாசிட்டிவ் டிகிரியில் ஸ்ட்ரக்சர் தான். இதை பார்த்தீங்களா, இப்போ Ram is as tall as Sita, இங்கே ஆஸ் அட்ஜெக்டிவ் ஆஸ் வந்திருக்கு, அப்போ இது பாசிட்டிவ் டிகிரி. இங்கே ஸோ அட்ஜெக்டிவ் ஆஸ் ஸோ டாலஸ்னு வந்திருக்குல்ல, அப்போ ஸோ அட்ஜெக்டிவ் ஆஸ்னா என்னது, இதுவும் பாசிட்டிவ் டிகிரி தான். ஸோ ஆனால் நெகட்டிவ்ல வந்திருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும், அவ்வளோதான். ஸோ கம்பேரிட்டிவ் டிகிரியோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னா தன்னில் முடிஞ்சிருக்கும். ஸோ அட்ஜெக்டிவ் ப்ளஸ் தன், ஃப்ரண்ட்டில் அட்ஜெக்டிவ் வந்து பேக்கில் வந்து தன் வந்திருக்கு அப்படின்னாலே என்னது, comparative degree. So for example பார்த்தீங்கன்னா taller than, more beautiful than. So தன்னை பார்த்துட்டுனா என்ன அர்த்தம், இது கம்பேரிட்டிவ் டிகிரின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா Suresh is taller than Ramesh, adjective than. So taller than, அப்போ இது என்ன அர்த்தம்? அதுவும் இல்லாமல் நம்ம சொல்கிறோம்ல இஆர் வரும் அப்படின்ட்டு. ஸோ அதை பதில கண்டுபிடிச்சிருக்கலாம் நீங்கள், இது வந்து கம்பேரிட்டிவ் டிகிரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நமக்கு முதல்ல கொடுத்துருக்க சென்டென்ஸ் கம்பேரிட்டிவாக பாசிட்டிவாக சூப்பர்லேட்டிவான்னு கண்டுபிடிச்சிங்கன்னா மட்டும்தான் அதை நம்ம எதுக்கு மாற்றணுமோ அதுக்கு ஈஸியாக மாற்ற முடியும். ஸோ நீங்கள் அதவே கண்டுபிடிக்கல அப்படின்னா கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் அது கண்டுபிடிக்கிறதுக்கான ஷார்ட்கட் தான் இந்த ஸ்ட்ரக்சர்ஸ். அதேமாதிரி நீங்கள் க்ரியேட் பண்ண சென்டென்ஸும் இந்த ஸ்ட்ரக்சரில் இருந்ததுன்னா மட்டும்தான் நீங்கள் கரெக்டாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம், இல்லை ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? So next one superlative degree. Superlative டிகிரியோட structure எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தி வந்திருக்கும். ஸோ இது வந்து தீயும் வரும், அடுத்து ஒன் ஆஃப் the அப்படின்னு சொல்லி வரும். ஸோ அதை நம்ம சூப்பர்லேட்டிவ் பார்க்கும்போது பார்ப்போம். ஸோ அதனால் ஒன் ஆஃப் the வந்தாலும் தி வந்தாலும் தி ப்ளஸ் அப்ஜெக்டிவ் தான் வரும். ஸோ அதனால் அதை நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க தேவையில்ல. நம்ம சேஞ்ச் பண்ணும்போது தான் ஒன் ஆஃப் the வந்திருக்கா இல்லை தி வந்திருக்கான்னு மட்டும் பார்க்க வேண்டியது இருக்கும். நம்ம சூப்பர்லேட்டிவ் டிகிரிஸ் நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்ப்போம். ஸோ அதில் கிளியர் பண்ணிக்கலாம் அதை.
ஸோ சூப்பர்லேட்டிவ் டிகிரியை பொறுத்த வரைக்கும் தி வந்திருக்கும். So the plus adjective. So the tallest, the shortest. So நம்ம சொன்ன மாதிரி இஎஸ்டி வந்துருங்களா ஃபைனலில், ஃப்ரண்ட்டில் தி வந்திருக்கு. இப்படி வந்துருந்தா அர்த்தம் இது சூப்பர்லேட்டிவ் டிகிரி அப்படி சொல்லி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா Naveen is the shortest boy in the class. So the வந்திருக்கு ப்ளஸ் இஎஸ்டி வந்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக சூப்பர்லேட்டிவ் டிகிரி தான் அப்படி சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம ரூல்ஸ் பார்ப்போம். ஸோ கம்பேரிட்டிவ்லேருந்து பாசிட்டிவ் மாற்றுறதுக்கு, பாசிட்டிவ்லேருந்து கம்பேரிட்டிவ் மாற்றுறதுக்கு ஒரே ரூல் தான். ஸோ இந்த ரூல் மட்டும் முடிஞ்ச ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் இதில் தான் கேட்பாங்க, ரேஸ் பண்ணிக்கலாம். இதுதான் அந்த ரூல். ஸோ கம்பேரிட்டிவ்லேருந்து பாசிட்டிவ் மாற்றுறதுக்கும் பாசிட்டிவ்லேருந்து கம்பேரிட்டிவ் மாற்றுறதுக்கு மட்டும் தான் இந்த ரூல். சூப்பர்லேட்டிவ்லேருந்து பாசிட்டிவ் கம்பேரிட்டிவ் மாற்றுறதுக்கு வேறு வரும். ஸோ அதை நம்ம நெக்ஸ்ட் பார்க்கும்போது பார்க்கலாம். ஸோ கம்பேரிட்டிவ்லேருந்து பாசிட்டிவ் மாற்றும் போதும் பாசிட்டிவ்லேருந்து கம்பேரிட்டிவ் மாற்றும் போதும் ஒரு நாலு இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்ட போதும். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸில் வர மாதிரி தான் வரும். So change subject to object, object to subject. So SVO அப்படின்றத ஓவிஎஸ்னு மாற்றினா போதும். அதாவது சப்ஜெக்ட்டை ஆப்ஜெக்ட்டுக்கும் ஆப்ஜெக்ட்டை சப்ஜெக்ட்டுக்கும் மாற்றணும். இது ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸில் நம்ம பண்ணியிருப்போம். ஸோ அதுதான் இது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா maintain tense. So past tense இருந்தால் பாஸ்ட் டென்ஸ், ப்ரெசன்ட் டென்ஸ் இருந்தால் ப்ரெசன்ட் டென்ஸ், ஃபியூச்சர் இருந்தால் ஃபியூச்சர். ஸோ இதுவும் அதே தான் ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸில் பண்ணுறது தான். Next add or remove not. So not வந்தால் அதை எடுத்துடணும், நாட் இல்லை அப்படின்னா அதை போடணும். ஸோ இதுவுமே ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸில் பண்ணுறது தான். ஸோ not வந்தால் அதை எடுத்துடணும், வரல அப்படின்னா அதை போடணும், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கம்பேரிட்டிவ்ல தென் வந்திருக்கும். அதை நீங்கள் பாசிட்டிவ் மாற்றும் போது ஆஸ் அட்ஜெக்டிவ் ஆஸ் இல்லைனா ஸோ அட்ஜெக்டிவ் ஆஸ், அது நாட் வர்றது நெகட்டிவ் பாசிட்டிவ் பொறுத்து நீங்கள் ஆஸ் ஆ ஸோ ஒன் டிசைட் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ அதுவே கம்பேரிட்டிவ்லேருந்து பாசிட்டிவ் மாற்றுறதுக்கு இப்படி, பாசிட்டிவ்லேருந்து கம்பேரிட்டிவ் மாற்றுறதுக்கு அதே தான். ஸோ இங்கே ஆஸ் அட்ஜெக்டிவ் ஆஸ் வந்திருக்கும், இல்லை ஸோ அட்ஜெக்டிவ் ஆஸ் வந்திருக்கும். அதை நீங்கள் கம்பேரிட்டிவ் மாற்றும் போது தென் போட்டுக்க வேண்டியதான். ஸோ இதுதான் ஸ்ட்ரக்சர். ஸோ இதை முடிஞ்ச அளவுக்கு இது வெறும் நாலே ஸ்டெப் தான். இதில் ஆக்டிவ் வாய்ஸ் பாசிட்டிவ் வாய்ஸில் ஒரு 3 ஸ்டெப்ஸ் வந்துடும். அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இந்த தென்னு ஆஸ் அட்ஜெக்டிவ் ஆஸ்ன்னு சொல்லிட்டு அதோடைய காம்போனன்ட் சூப்பர்லேட்டிவ் என்னவோ கம்பேரிட்டிவ் என்னவோ பாசிட்டிவ் என்னவோ அது வரும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்க வேண்டியதான். அது நெகட்டிவ்ல இருக்கா பாசிட்டிவ்ல இருக்கான்னு பார்த்துட்டு. ஸோ நெக்ஸ்ட் இப்போ நம்ம எக்ஸசைஸ் பார்ப்போம். So first one, Ram is taller than Sita. Ram is taller than Sita. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ராம் is taller தென் சீதான்னு இருக்கா, இங்கே டாலர் தென் வந்துருச்சு. ஸோ இஆர் வந்திருக்கு, தென் வந்திருக்கு. அப்போ இதை பார்த்தா இது எதாவது கம்பேரிட்டிவ் டிகிரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டாலர் தென் வந்தாலே இது கம்பேரிட்டிவ் டிகிரி. இப்போ நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா பாசிட்டிவ் டிகிரிக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாசிட்டிவ் டிகிரிக்கு மாற்றும் போது என்ன வரும்? ஃபஸ்ட்டு ஒன்று இது சப்ஜெக்ட்டு, இது ஆப்ஜெக்ட், இது ரெண்டுத்தையும் இடம் மாற்றணும். அப்போ ஃப்ரண்ட்டில் என்ன வந்துடும்? ராமுக்கு பதில் ஃப்ரண்ட்டில் சீதான்னு வந்துடும். ராமுக்கு பதில் ஃப்ரண்ட்டில் சீதா வந்துடும். ஸோ அந்த ஆக்சிலரி வெர்பு அப்படி தான் சீதா இஸ். இப்போ டாலர் தென் அப்படின்றது கம்பேரிட்டிவ். இதை பாசிட்டிவ் மாற்றும் போது என்ன வரும்? இது நெகட்டிவ்ல இல்லை, ஸோ not இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நாட்டு போட்டுக்கணும். ஸோ நாட்டு போட்டாலே என்ன வருங்க? பாசிட்டிவ் மாற்றும் போது ஸோ வரும். ஸோ டால் ஆஸ் ராம் அப்படின்னு சொல்லி போடணும். புரியுதுங்களா உங்களுக்கு? நம்ம ஃபஸ்ட் என்ன பண்ணிட்டோம்? சப்ஜெக்டையும் ஆப்ஜெக்டையும் இடம் மாற்றிட்டோமா? சப்ஜெக்ட் வேண்டியதில் ஆப்ஜெக்ட் வந்துருச்சு, ஆப்ஜெக்ட் வேண்டியதில் சப்ஜெக்ட் வந்துருச்சு. ஸோ ஆக்சிலரி வெர்பு அப்படியே போட்டோம். இங்கே நாட் இல்லை, அதனால் நாட் போட்டுக்கிட்டோம். அண்ட் then not வந்ததுனால இது நெகட்டிவ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் ஆஸ் டாலர்ஸ்க்கு பதில் ஸோ டாலர்ஸ் போட்டுக்கிட்டோமா? இங்கே டாலருக்கு பதில் நம்ம டால்னு மாற்றிட்டோம். காரணம் இது கம்பேரிட்டிவ்லேருந்து பாசிட்டிவ் மாற்றுறோம். ஸோ அவ்வளோதான். ரெண்டே ஒரு மூணு ஸ்டெப் தான், ஆனால் கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். ஃபஸ்ட்டு இது ஆக்சிலரி நீங்கள் ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸ் பார்த்துருந்தீங்க, இது ரொம்பவே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்தாலே போட்டுக்கலாம். ஸோ ஈஸி, இவ்வளோ தான். புரியுதுங்களா? இங்கே ராம் is taller தென் சீதான்னு இருக்குது. அதை அப்படியே கம்பேரிட்டிவ்லேருந்து பாசிட்டிவ் மாற்றும் போது Sita is not so tall as Ram. இங்கே நாட் வரல, அதனால் நாட் போட்டிருக்கோம். இங்கே நாட் வந்து இப்போ நாட் இங்கே மேலே வந்து நாட் இல்லை, ஸோ அதனால் இங்கே நாட் போட்டிருக்கோம். நாட் வந்ததுனால இது நெகட்டிவ் ஆயிடுச்சு, அதனால் ஸோ போட்டிருக்கோம். ஸோ சப்ஜெக்டையும் ஆப்ஜெக்டையும் இடம் மாற்றிட்டோம். ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஒன் பார்ப்போம். Ram is not taller than Sita. இங்கே பாருங்கள், நாட் வந்துருச்சு, இங்கே டாலர் தென் வந்திருக்கு. டாலர் தென் வந்ததுனால இது கம்பேரிட்டிவ் டிகிரி. ஸோ இதை வந்து பாசிட்டிவ் மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதே தான், இங்கே சப்ஜெக்டையும் ஆப்ஜெக்டையும் ஃபஸ்ட் இடம் மாற்றுங்க. ராம் இருக்க வேண்டிய இடத்துல சீதா வரணும், சீதா இருக்க வேண்டிய இடத்துல ராம் வரணும். இங்கே நாட் வந்ததுனால நாட் எடுத்துடணும். சீதா வந்துருச்சுங்களா? சீதா is not எடுத்ததுனால நம்ம என்ன பண்ணுவோங்க, இது பாசிட்டிவ் ஆகிடும். அதனால் as tall as, as tall as Ram. புரியுதுங்களா? சப்ஜெக்டையும் ஆப்ஜெக்டையும் இடம் மாற்றிட்டோம். சப்ஜெக்டையும் ஆப்ஜெக்டையும் இடம் மாற்றிட்டோம். நாட் வந்திருக்கு, அதனால் நாட் எடுத்துட்டோம். நாட் எடுத்ததுனால இது பாசிட்டிவாக இருக்குது, அதனால் ஆஸ் டாலஸ் போடுறோம். புரியுதுங்களா? நெக்ஸ்ட் ஒன், 1 2 கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ தேர்ட் பார்ப்போம். Ram is as intelligent as Sita. நல்லா பார்த்துக்கோங்க, இங்கே ஆஸ் வந்திருக்கு, இங்கே ஆஸ் வந்திருக்கு, நடுவில் அப்ஜெக்டிவ் வந்திருக்கு. அப்போ என்னது? Positive degree. So நம்ம கேட்குறது கம்பேரிட்டிவ் டிகிரியாக மாற்றுங்க சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுவோம்? சப்ஜெக்டையும் ஆப்ஜெக்டையும் இடம் மாற்றணும். சப்ஜெக்ட் வேண்டியதில் ஆப்ஜெக்ட்டும், ஆப்ஜெக்ட் வேண்டியதில் சப்ஜெக்ட்டும் வரணும். அப்போ இங்கே என்ன வரும்? சீதா இஸ், இங்கே நெகட்டிவ் இல்லை, சீதா இஸ், இங்கே நாட் இல்லாதனால நம்ம என்ன பண்ணுவோம்? நாட் பண்ணணும். நாட் இல்லாதனால நாட் பண்ணணும். ஆனால் கம்பேரிட்டிவில் பொறுத்த வரைக்கும் நாட்டுக்கு ஒன்று, நாட் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒன்றுலாம் கிடையாது. அது எப்பயுமே ஒரே மாதிரி தான் வரும். இப்போ சீதா is not இல்லாதனால நாட் போட்டோம். கேஸ் இன்டெலிஜென்டஸ்னு வந்திருக்கு. இன்டெலிஜென்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்டெலிஜென்ட், இன்டெலிஜென்ட் இது வந்து 4 சிலபிள். 4 சிலபிளுக்கு அதனால் 2 சிலபிளுக்கு மேலே போயிடுச்சுனா என்ன பண்ணுவீங்க? கம்பேரிட்டிவ்ல மோர் போடணும். அப்போ Sita is not more intelligent than Ram. Sita is not more intelligent than Ram. புரியுதுங்களா? Sita is not more intelligent than Ram. இங்கே நாட் வராதனால இங்கே நாட் போட்டிருக்கோம். ஸோ இது இன்டெலிஜென்ட் இருந்து 2 சிலபிளுக்கு மேலே இருந்தாலும் நம்ம மோர் போட்டிருக்கோம். ஸோ கம்பேரிட்டிவ்னாலே தென் பண்ணணும். ஸோ அவ்வளோதான். Sita is not more intelligent than Ram. ஓகேங்களா? So third complete. Fourth பார்ப்போம். Ram is not so intelligent as Sita. Ram is not so intelligent as Ram. அதான் சீதா. ஸோ இன்டெலிஜென்ட் அஸ்னும் போது என்னது? பாசிட்டிவ் டிகிரி கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இங்கே நாட் வந்திருக்கு. ஸோ அதனால் நம்ம கிரியேட் பண்ணக்கூடியதில் நாட் வரக்கூடாது. ஸோ சப்ஜெக்டையும் ஆப்ஜெக்டையும் அப்படியே இடம் மாற்றுங்க. இப்போ Ram is not so intelligent சீதான் இருக்கா? அப்போ சீதா இஸ், இங்கே நாட் வந்திருக்கு, அதனால் இங்கே நாட் போடக்கூடாது. ஸோ not எடுத்துருவோம். இங்கே ஸோ இன்டெலிஜென்ட் ஆஸை வந்து கம்பேரிட்டிவ் மாற்றும் போது என்ன பண்ணணும்? இது 2 சிலபிளுக்கு மேலேன்றதுனால more intelligent than Ram. More intelligent than Ram. புரியுதுங்களா? சப்ஜெக்டையும் ஆப்ஜெக்ட் இடம் மாற்றிட்டோம். நாட் வந்திருக்கு, அதனால் இங்கே எடுக்கிறோம். இன்டெலிஜென்ட் இது 2 சிலபிளுக்கு மேலே, அதனால் இங்கே மோர் போடுறோம். கம்பேரிட்டிவ்ன்றதுனால தென் போடுறோம். So more intelligent than Ram. So fourth one complete. Fifth one பார்ப்போம். Gold is costlier than copper. நல்லா பாருங்கள், காஸ்ட்லியர் தென் வந்திருக்கு. அப்போ இது கம்பேரிட்டிவ் டிகிரி. ஓகேங்களா? இஆர் வந்திருக்கு, தென் வந்திருக்கு, கம்பேரிட்டிவ் டிகிரி. ஸோ பாசிட்டிவ் மாற்றும் போது சப்ஜெக்டையும் ஆப்ஜெக்ட் இடம் மாற்றுறோம். அப்போ இங்கே என்ன வரணும்? காப்பர் is, அதுமாதிரி இங்கே நாட் வரல, அதனால் நாட்டு போடுறோம். So copper is not, not வந்துச்சுங்களா? நாட் வந்ததுனால இங்கே என்ன வரணும்? ஆஸ் காஸ்ட்லி ஆஸ்க்கு பதில் ஸோ காஸ்ட்லி ஆஸ்னு வரணும். அப்போ copper is not so costly as gold. புரியுதுங்களா? Copper is not so costly as gold. இங்கே நாட் வரல, நாட் வந்திருக்கு. இங்கே தென் வந்ததுனால கம்பேரிட்டிவ் கன்ஃபார்ம் பண்ணிட்டு பாசிட்டிவ் மாற்றும் போது ஸோ காஸ்ட்லி ஆஸ். ஸோ ஏன் போடுறோம்னா நாட் வந்ததுனால ஸோ போடுறோம். சப்ஜெக்டையும் ஆப்ஜெக்டையும் இடம் மாற்றிட்டோம். ஓகேங்களா? So fifth one complete. Sixth பார்ப்போம். Coffee is hotter than tea. Coffee is hotter than டீன்றீங்களா? So இதில் பாருங்கள், ஹாட்டர் தென் இஆர் வந்திருக்கு, தென் வந்திருக்கு, அதனால் கம்பேரிட்டிவ் கன்ஃபார்ம் பண்ணுறோம். ஸோ பாசிட்டிவ் மாற்ற சொல்கிறாங்க. பாசிட்டிவ் மாற்றும் போது சப்ஜெக்டையும் ஆப்ஜெக்டையும் இடம் மாற்றுறோம். அப்போ இங்கே என்ன வரணும்? காஃபி இருக்க வேண்டியதில் டீ வரணும். டீ is, அதுமாரி இங்கே நாட் வரல, ஸோ அதனால் இங்கே நம்ம சேஞ்ச் பண்ணும்போது நாட் போடணும். ஸோ அப்போ டீ is not, not வந்ததுனால பாசிட்டிவ்ல என்ன பண்ணுவோம்? ஸோ அப்படின்னு பண்ணோம். ஸோ அட்ஜெக்டிவ் ஆஸ், இங்கே அட்ஜெக்டிவ் எது? ஹாட்டர். அப்போ tea is not so hot as coffee. புரியுதுங்களா எப்படி மாற்றுறோம் அப்படின்றது? Tea is not so hot as coffee. Subjective object இடம் மாற்றிட்டோம். நாட் வராதனால நாட் போகிறோம். நாட் வந்ததுனால ஸோ ஹாட்டஸ்னு சொல்லி மாற்றுறோம். ஓகேங்களா? Six one complete. Seventh பார்ப்போம்.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா Nivetha is not taller than Indumathi. இங்கே டாலர் தென் வந்திருக்கு. ஸோ then வந்ததுனாலையும் இயர் வந்ததுனாலும் இது கம்பேரிட்டிவ்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணுறோம். சப்ஜெக்டிவ் ஆப்ஜெக்டிவ் இடம் மாற்றுறோம். சப்ஜெக்டிவ் ஆப்ஜெக்ட் இடம் மாற்றினா என்ன வரும்? Nivetha is not taller than இந்துமதின்னு வருதுங்களா? Nivetha is not taller than இந்துமதின்னும் போது சப்ஜெக்டிவ் ஆப்ஜெக்ட் இடம் மாற்றினா அப்போ இந்துமதின்னு வரணும். இந்துமதி இஸ் இங்கே நாட் வந்ததுனால நாட் எடுக்கணும். நல்லா பாருங்க, இங்கே நாட் வந்துருச்சு, அதனால் இங்கே நாட் போடக்கூடாது. அப்போ இந்துமதி is not வராதனால என்ன பண்ணணும்? ஆஸ் டாலர்ஸ் பண்ணணும். அப்போ Indumathi is as tall as Nivetha. புரியுதுங்களா? Indumathi is as tall as Nivetha. So okay, so இதில் பார்ட் 1 கம்ப்ளீட் பண்ணுறோம். இதுவே டைம் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் பார்ட் 2 பார்ப்போம். ஸோ பார்ட் 2வில் என்ன அப்படின்னா சூப்பர்லேட்டிவ்லேருந்து எப்படி கம்பேரிட்டிவாக மாற்றணும், பாசிட்டிவாக மாற்றணும் அப்படி சொல்லி பார்ப்போம். இதை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவ் டு கம்பேரிட்டிவாக இருக்கட்டும், கம்பேரிட்டிவ் டு பாசிட்டிவாக இருக்கட்டும், இது வந்து 1 vs 1. புரியுதுங்களா? ஒரு விஷயத்த இன்னொரு விஷயத்தோடு தான் கம்பேர் பண்ணுவோம். பாசிட்டிவாக இருந்தால் ரெண்டுமே ஈக்குவல் ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுல கம்பேர் பண்ணுவோம். கம்பேரிட்டிவ் டிகிரியாக இருந்தால் அன்ஈக்குவல் ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறத கம்பேர் பண்ணுவோம். ஆனால் 1 vs 1 தான், 1 to 1 தான் கம்பேர் பண்ணுவோம். ஆனால் சூப்பர்லேட்டிவை பொறுத்த வரைக்கும் 1 to 1 பண்ண மாட்டோம், 1 to many பண்ணுவோம். புரியுதுங்களா? ஸோ அதனால தான் சூப்பர்லேட்டிவை பாசிட்டிவாக மாற்றலாம், கம்பேரிட்டிவாக மாற்றலாம். ஆனால் பாசிட்டிவாக இருக்கட்டும் கம்பேரிட்டிவாக இருக்கட்டும், ஸோ அதை நம்ம மாற்ற முடியாது. ஓகேங்களா? ஸோ ஓகே கைஸ், ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இந்த ரூல்ஸை மட்டும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதுதான் ரூல்ஸ். இந்த மூணே நாலு விஷயம் தான். இதில் 3 வந்து ஆல்ரெடி நம்ம ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸில் பார்த்துருப்போம். மீதி ஒன்று மட்டும் இதில் புதுசாக இருக்கும். ஸோ கைஸ், ஸோ நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்ப்போம். Thank you.